போட்டியினை விரைவாக நடத்தி தர அனைத்து அணி தலைவர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் ரிஜிஸ்ட்ரேஷனை க்ளோஸ் பண்ண போறோம். ஏதாச்சும் டீம் வந்து வெளியில எது நின்றுட்டு இருந்தீங்கன்னா வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த ஆலத்துப்பாளையம் அணியினரின் ஸ்கோரர்
ரெடி ரெடி. முத்தான முதல் பாயிண்டை ஆலத்திப்பாளையம் தட்டி சென்றது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
Time out. SK junior time out எடுத்திருக்காங்க. ஜெகநாதன் ஜெகநாதன் இப்பொழுது ஆலத்துப்பாளையத்திற்காக சர்வீஸ் போடுபவர் செந்தில்.
13-2.
நல்ல ஏர் ஸ்விங் போட்டாருங்க, கொஞ்சம் அவையில போயிடுச்சு.
சிறப்பான ஒரு புள்ளி எதிரணியினருக்கு. 4 புள்ளிகள்.
அவன் சர்வீஸ் போட்டானா அவனை மட்டும் ஃபோன் பண்ணு.
மீண்டும் ஒரு புள்ளி ஆலத்துப்பாளையம் அணியினருக்கு.
அந்த பக்கம் அந்த பிரவுன் கலர் டிஷர்ட் இருக்கான்ல.
15. கடந்த செட்டில் ஆலத்துப்பாளையம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
முதல் செட்டை ஆலத்துப்பாளையம் அணியினர் கைப்பற்றியுள்ளனர். எஸ்கே ஜூனியர் கம்பேக் கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம்.
முதல் புள்ளி ஆலத்துப்பாளையம் அணியினர். சிறப்பான ஒரு டேக்கன், வால் அவுட். சிறிய ஒரு 2 லவ். மீண்டும் ஒரு புள்ளி 3 லவ். முதல் புள்ளி 1-3.
4-1. 5-1.
2-5. 3-5.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி SK juniors.
6-3.
மீண்டும் சர்வீஸிற்கு ஆலத்துப்பாலத்தின் பூல்ரா.
7-3. 4-8. 9-4. 10-4.
5-10. 11-5. Ranjith.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Green Star Erode versus Dark Stickers Erode. Court number B இல்ல, இப்பவே ஸ்டார்ட் பண்ணிடலாம் வந்தீங்கன்னா. Green Star Erode versus Dark Stickers Erode. அதற்கடுத்தது ஏ கோர்ட்டில் ஆட வேண்டிய அணிகள் Gauthaman Friends versus United Sports Club Ezhumathur. Gauthaman Friends versus United Sports Club Ezhumathur, court number 7. இதனை அடுத்து கோர்ட் நம்பர் 2 ஆட வேண்டிய அணிகள் Green Star Erode versus Dark Stickers Erode. எங்க ரெண்டு டீமும் இருக்கீங்களா?
ஏங்க கொஞ்சம் தயாரா இருங்க. களம் எண் 2இல் முதல் போட்டி, களம் எண் 2இல் முதல் போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் கிரீன் ஸ்டார் ஈரோடு, அதனை எதிர்த்து டார்க் ஸ்ட்ரைக்கர்ஸ் ஈரோடு. களம் எண் 1இல் இந்த போட்டி முடிந்து ஆட வேண்டிய அணிகள் கௌதமன் பிரெண்ட்ஸ், அதனை எதிர்த்து யூனிட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் எழுமாத்தூர்.
அதற்கடுத்த மேட்சாக V2V sports team versus Idiminnal நண்பர்கள் தயாராக இருந்துக்குங்க. களம் எண் 2ல Green Star Erode versus Dark Stickers Erode. எங்க ரெண்டு டீமும் இருக்கீங்களா? Green Star Erode,
களம் எண் 2இல் உடனடியாக ஆட வேண்டிய அணிகள் கிரீன் ஸ்டார் ஈரோடு, அதனை எதிர்த்து
Dark Stickers Erode.
உடனடியாக களம் எண் 2இல் இறங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த போட்டியில் வளர்குளம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்கள் அண்ணன் செந்திலண்ணன் தலைமையில் அருமையான ஒரு வெற்றி. 1000 ரூபாய் வந்து கேட்கிறாரு. அவர் விளையாண்டதுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி மாமா ஒரு பணம் தரலாம், அவ்வளவுதான் ஒருத்த அப்படின்ட்டாருங்க. வெறும் தொட்டி தானே பணம் கூட இல்லைன்ட்டாங்க. வெங்கல கிண்ணம் கூட கிடையாதுங்கிறாரு, ஓடிடுங்க.
V2V sports team
களம் எண் 2இல் green star
Gauthaman Friends versus Unity Sports Club Ezhumathur. Gauthaman Friends versus Unity Sports Club Ezhumathur.
களம் எண் 1இல் உடனடியாக களமிறங்க வேண்டிய அணிகள் எழுமாத்தூர், அதனை எதிர்த்து கௌதமன் பிரெண்ட்ஸ்.